கதை சொல்லுவோமா? கதை நேரம். வாழ்க வளமுடன். ஒருத்தர் வந்து கையில் வந்து காபி கப் வச்சுருந்தாராம். காப்பி குடிக்கிறதுக்காக வாயில் வைக்க போகும்போது அந்த பக்கமாக இருந்து ஒருத்தர் என்ன பண்ணாராம், தட்டி விட்டுட்டாராம். என்ன பண்ணாரு? அவர் கையில் இருந்த காப்பி கீழே கொட்டிடுச்சு. கொட்டிருச்சா? இப்போ இதில் என்ன நம்ம கதையில் புரிய புரிய போகிறோன்னா, அவர் கையில் கோப்பையில் என்ன வச்சுருந்தாரு? காப்பி. காப்பி வச்சுருந்ததுனால கோப்பையிலேருந்து கொட்டிடுச்சு. இப்போ அதில் டீ வச்சுருந்தா, அந்த கோப்பையில் டீ வச்சுருந்தா டீ கொட்டியிருக்கோம். பால் வச்சுருந்தா பால் கொட்டியிருக்கோம். தண்ணி வச்சுருந்தா தண்ணி கொட்டியிருக்கோம். சரிங்களா? அப்போ அந்த கோப்பையில் என்ன வச்சுருக்கோமோ அதுதான் கீழே கொட்டுச்சு. சரியா? அந்த கோப்பையில் இருந்தது தான் கீழே கொட்டுச்சு. சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம வாழ்க்கை பாடமாக புரிஞ்சுக்கணும். அப்படின்னா நம்ம இருக்கிறோம், நமக்குள்ளே உள்ள என்ன வச்சுருப்போம்? நிறைய விஷயங்கள் வச்சுருப்போம்ல. கோபம், வெறுப்பு வச்சுருக்கோமா? கோபம், வெறுப்பு, வெறி, யாரை பார்த்தாலும் ஒரு சண்டை போடணும் ஒரு எண்ணம் இருக்குது பார்த்தியா? மூர்க்கமான குணங்கள்லாம் வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் உள்ளே வச்சுருக்கோம். இப்போ நம்ம நிற்கிறோம், நான் நின்றுக்கிருக்கேன்னு வச்சுக்கவே, என்னை ஒருத்தர் இடித்தா என்ன ஆகும்? என்கிட்ட என்ன குணம் வச்சுருக்கோனோ அதானே வெளியில் வரும். நிற்கும் போது என்ன சொல்லுவோம்? ஏய் உனக்கு அறிவில்லையா அப்படி திட்டுவோமா? அப்போ நம்ம என்ன வச்சுருக்கோம்? உள்ளுக்குள்ளே என்ன குணம் வச்சுருக்கோம்? கோபம், வெறுப்பு, விரோதம், இந்த குணங்கள்லாம் வச்சுருக்கும் போது அந்த கோப்பைக்குள்ள என்ன இருக்குதோ அதே மாதிரி நமக்குள்ளே என்ன குணம் இருக்குதோ அதுதான் ஃபஸ்ட்டு என்ன வரும்? வெளியில் வரும். வெளியில் வருமா? இப்போ உன்னை இடிச்சா நீ சும்மா இருப்பியா? ஏய் ஒழுங்கா பார்த்து போக மாட்டியா சொல்லுவியா இல்லையா? அப்போ நம்ம என்ன வச்சுருக்கோமோ அது வெளியில் வரும். அப்போ நம்ம என்ன நிரப்பணும்? அன்பு, கருணை, பாசம், நேசம், இதெல்லாம் நிரப்பி வச்சுருந்தோம்னா நம்மளை தெரியாமல் அந்த இடிச்சா என்ன சொல்லுவோம்? ஏய் பார்த்து போப்பா சொல்லுவோமா இல்லையா? சொல்லுவோமா இல்லையாப்பா? ஏ பார்த்து போப்பா அப்படி சொல்லுவோம்ல. கவனமாக போப்பா, எந்திரிப்பா அப்படி சொல்லுவோம். அப்போ நம்மகிட்ட என்ன இருந்தால் அப்படி இருக்கும்? நமக்குள்ள அன்பு, கருணை, ஈகை, இந்த மாதிரி நல்ல குணங்கள் இருந்துச்சுன்னா நம்மகிட்ட இருந்து வெளிப்படக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்கும்? நல்ல விதமாக வெளிப்படும். நமக்குள்ள குரோதத்தை வச்சுருந்தோம்னா அதுதான் வெளிப்படும். நம்மகிட்ட நல்ல எண்ணங்களை வச்சுருந்தோம்னா அதுதான் வெளிப்படும். அப்போ அந்த கோப்பையில் இருக்க காப்பி கப் மாதிரி நாம் உள்ளுக்குள்ளே என்ன வச்சுருக்கோமோ அதுதான் வெளிப்படும். சரிங்களா? ஓகேவா? அப்போ உங்ககிட்ட எல்லாம் என்ன குணம் இருக்குது? நல்ல குணங்கள் இருக்கா? இல்லைனாலும் நம்ம என்ன பண்ணணும்? நிரப்பிக்கணும். நல்ல குணங்களை நிரப்பிக்கிங்களா? இனிமேல் நிரப்பிக்கிங்களா? ஓகேப்பா, கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.